Can discuss whatever that we have a small presentation, very important facts uh, on our computer, and we will explain that.
Oh, great. Oh, yes. Thank you.
Yeah, uh, yeah,
Okay, great. Well, I, I am here just uh, from Washington because I've just started an assignment uh, to cover all of the uh, issues for the State Department that in, involve Sri Lanka and Maldives.
yeah,
So I'm doing a very, just a, uh, they told me um, that I have to come to the north and talk to people here and get, learn a little bit about, um, about the situation, and they, and they highly recommended that I speak with you.
yeah, yeah,
And just, if you wouldn't mind telling me a little bit about your job and the functions that you undertake here and how long you've been in that position.
yeah. Yeah, I'm I'm last one and a half years. I was in the war area. Eight years I was in the government agent Mullaitivu.
Mm-hmm.
Uh, thereafter I moved to, after the uh, war over, I moved to Jaffna district, only one and a half years. But I am in the Sri Lankan Administrative Service around thirty years.
Mm-hmm.
I am a very senior person.
Oh, okay. So you,
I am a first woman lady G A in the country, Tamil woman. And uh, after that, lot of the ladies came.
We've been out just now seeing some of the projects with I O M that they're funding.
Uh, I am, yeah, you are happy, no?
So yeah, they're good.
Are you happy?
They're good.
Yeah, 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 yeah.
It's not easy work. It's hard. Um,
Yeah, very, that our high security zone, little by little release, that was a big job.
yeah,
twenty-one years to twenty-five years, people went out and they are returning now. It's a very massive work, so we are, we have to do yeah, lot of work.
yeah, yeah.
The, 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 the challenge that time is very கேட்டிருக்கோம். மற்ற அவையில் இந்த இந்தியன் ஹவுசிங்கையும் கேட்டு வேணும், அந்த முடி ஏன் அந்த இவ்வளோ அதால் இவ்வளோ தூரம் உதவி கிடைக்க இருக்கு இந்த மாதிரி வந்து அதை நாங்கள் விளங்கப்படுத்தினாங்க. வீட்டுக்கான தேவை விரிவாக ஆராய்ந்த நாங்கள்.
ம்.
மற்றது இந்த பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரிச்சிருப்பதற்கு என்ன காரணம் என்று கேட்டுக்கொண்டேன்.
ஓகே.
மற்றது இந்த இதில் ஏற்படுத்தப்பட்ட அந்த கடந்த காலங்களில் இருந்த யுத்தங்கள், மற்ற இது அதிகரித்து கொண்டு போகிறதான்னு கேட்டவர். அது அதிகரிக்கப்பட்டேன்னு சொல்ல இயலாது, வயலன்ஸ் அதிகரித்து கொண்டு செல்லுதான்னு தான் கேட்டவர்.
வயலன்ஸா?
இது அதிகரிச்சேன்னு சொல்ல இயலாது, இப்போதான் கவனத்தில் வெளியில கொண்டு வரப்படுது. அதாவது இந்த வயலன்ஸ், பெண்களுக்கு எதிரான வயலன்ஸ் இதுவரைக்கும் வெளி கொண்டு வரப்படையில, இப்போ வெளி கொண்டு வரப்படுதாண்டு.
ம்.
மற்ற இந்த சூசைட்டும் இருக்குன்ற மாதிரி அதை அதை ஏன் இதுகளை ஏன் குறைக்க முடியாது? அப்போ நாங்கள் இந்த கிராமப்புறங்களில் இவர்களுக்கு முக்கியமாக அந்த அறிவு ஊட்ட வேணும். அந்த இப்படி இந்த இந்த விஷயங்கள்லேருந்து தப்புறதுக்கு அவர்கள் அறிவூட்டப்பட வேணும், மற்றது தண்டிக்கப்பட வேணுமன்றதை நாங்கள் முன் வச்சு நாங்கள்
ம். அவங்க என்ன அக்களி எதுவும் கேட்டாங்க உங்கள்கிட்ட?
இல்லை அவைகள் அவை ஒப்சர்வ் பண்ணது அவை இந்த இதுகளை இதில் என்னென்ன மாதிரி இந்த இதுகள் நடக்கிறதுக்கு அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் காரணமாக இருக்கலாம்னு சொன்னது, விரக்தி காரணமாக இருக்கலாம் சமூகத்தில் என்ற காலமாக விரக்தி.
ம். ஆ ஆ
மற்றது இந்த எக்ஸ் காம்பேட்டன்ஸ் விதவைகள் அவைகளுக்குரிய வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கப்பட வேணுமென்றதுலேயும் நாங்கள் அழுத்தமாக அவைக்கு சொல்லி இருக்கிறோம்.
ஆ. ம்.
மற்றது இந்த முக்கியமாக நான் சொன்ன இந்த உயர் பாதுகாப்பு வலயங்களை மீள குடியமர்த்திக்க வீடுகள் எங்களுக்கு போதாமல் இருக்காங்க.
ஆ.
மற்றது அவைகள்.
இந்த மற்றது நாங்கள் இந்த அபிவிருத்தி திட்டங்கள் மிகவும் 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 உன்னிப்பாகத்தான் எல்லா விஷயத்தையும் கேட்டுக்கொண்டார். மிகவும் அந்த ஆழமான கருத்துக்களை மிகவும் அந்த மக்கள் இந்த இடப்பெயர்வுகள், அது அந்த நீண்ட காலம் நீண்ட காலம் இடம் இருக்கிறது, அதெல்லாம் மிகவும் மிகவும் உன்னிப்பாக கவனமாக கேட்டுக்கொண்டு போகிறார்.
ம். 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 ஆ, அப்புறம் இந்தியன் திட்டம் சம்பந்தமா தாங்கள் எதுவும் எதுவும் சொல்ற மாதிரி இருக்கா? இந்தியன் வீட்டு
இந்திய இந்திய வீட்டு திட்டம் தரப்பட்டதற்கு எங்களுக்கு தாமதம் இருக்கின்றதா மட்டும் வேலை திட்டங்கள் முடிவடையாத தாமதமாக இருக்குது. இல்லை நிறைய மக்கள் ஒவ்வொரு நாளும் எங்கள்கிட்ட வீடு கெதியில் கட்டித்தர சொல்லி கேட்டு கேட்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ இந்த விஷயங்கள் தாமதமாக இருக்கிறது நல்லா சொல்லி காட்டப்பட்டது.
ம்.
ஆனால் முயற்சி எடுக்கிறோம் விரைவில் முடிக்கிறதுக்கு. ஆனால் இது வரைக்கும் இருபத்தி அஞ்சுக்கும் இருபத்தேழாயிரத்துக்கும் இடையில தான் எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. அறுபதனாயிரம் வீடு தேவை. அப்போ வார எல்லாருக்கும் நாங்கள் அழுத்தமாக சொல்கிறோம். அப்போ அவர் தான் அந்த ஐரோப்பியன் ஒன்றியத்துக்கு தாங்கள் அதை சிபாரிசுகளை முன்வைக்க முடியும்னு சொல்லிட்டு போயிருக்கிறார்.
ஆ, வீடு திட்டத்துக்கா?
ஓ விட்டு ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு தாங்கள் சிபாரிசுகள் அவை மூலமாக ட்ரை பண்ண முடியுமான்னு இதை வந்து மற்றது மற்றது இந்த வித விதவைகளுக்கு ஒரு வாழ்வு கட்டாயம் அவர்களுக்குரிய வேலை திட்டங்கள் லைவ்லிஹுட்டை செயற்படுது.
ஒன்றியத்துக்கு. ம். வீடு திட்டம்.
மற்ற விவசாயத்தில் இவ்வாறு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு கேட்டது.
ம்.
இப்போ விவசாயம் நாங்கள் இதுவரைக்கும் ஏற்படுத்தப்பட்ட இம்ப்ரூவ்மெண்ட்டை நாங்கள் சொன்னாங்க. அதோட முக்கியமான பிரச்சனை கடைசியாக கேட்டது முக்கியமான பிரச்சனை உங்களுக்கு இது இது வந்து நான் சொன்னேன், இதுதான் இந்த உயர் பாதுகாப்பு வலயங்களை மக்களை மீள குடியமர்த்திக்க அவர்களுக்கு விரைவான உதவிகள் வழங்கப்பட வேணும்.
என்னென்ன நீங்க முக்கியமான பிரச்சனை இது? ஆ.
வீடு அது அந்த அதுதான் எங்களுக்கு ஆகலும் முக்கியமான பிரச்சனையாக இருக்குது.
விரைவான.
மற்றது இந்த மூன்றையும் நான் வளமையாக சொல்கிற மாதிரி சொன்னேன்.